Welcome back to our channel Manavan Kalvi Malar. இந்த நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அறிவித்தாலும், ஸோ தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாவட்டங்களில் வாட்டி வதைக்கும் வெயில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. 107 டிகிரி சென்டிகிரேட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து பதிவாயிட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்க போகிறாங்க. தேதிகள் எதுவுமே குறிப்பிடப்படாமல் ஒரு வாரத்துக்கு, எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் 15ஆம் தேதி வரைக்கும் போஸ்ட்பான் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி டென்டென்டிவாக ஒரு ஐடியாவில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தமிழகத்தில் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக 15ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் தமிழ்நாடு அரசு உத்தரவு. ஜூன் 15ஆம் தேதி வரை பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்க அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் தமிழகத்தில் பள்ளிகள் ஜூன் 9ஆம் தேதி வரை கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஜூன் 15ஆம் தேதி திறக்கப்படும் என்று அறிவித்துள்ளது. கோடை வெப்பம் கடந்த 4 நாட்களாக கடுமையான வெயில் காரணமாக விடுமுறையினை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஆண்டிறுதி தேர்வு எல்லாமே நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. ஸோ ஏற்கனவே ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 10ஆம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ புதிய கல்வியாண்டு ஜூன் 1ஆம் தேதி முதல் துவங்கி வந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாகவே தமிழகத்தில் நிலவும் அதிக கோடை வெயிலின் தாக்கத்தால் பள்ளிகள் திறப்பது சற்றே தள்ளி வைக்கப்பட்டு கோடை விடுமுறை நீட்டிக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிவடைந்த பள்ளிகள் ஜூன் 15ஆம் தேதி முதல் துவங்க பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க உள்ளது. மேலும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் கோடை விடுமுறை இன்னும் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று பல தரப்பினரும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. விரைவில் இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்தி செய்திக்குறிப்பு வெளியாகும் என்று ஊடகத்தலங்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manavan Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.